நமஸ்காரம். இன்றைய காலகட்டத்தில் சமூக வலைத்தளங்களில் அவரவர் பேரில் எழுதுவதை விட நிறைய புனைப்பெயர், அது உண்மையாய் நல்லதற்காகவும் இருக்கலாம், ஆனால் நிறைய இடங்களில் ஏமாற்றுவதற்காகவும் உள்ளது. ஏற்கனவே ட்விட்டராக இருந்தது எக்ஸ் ஆயிற்று. இதை போல் எத்தனையோ. அதிலெல்லாம் அவரவர் சொந்த பெயரில் வருபவர்கள் பலர். ஆனால் அதே போல சமீப காலத்தில் நிறைய மாற்று பெயர், தங்கள் பெயரே இருக்காது, ஏதோ இருக்கும். இதை ஏன் சொல்லுகிறேன் தெரியுமோ? இது ராமாயண காலத்திலிருந்து ஒரு ஆபத்து. அதை கண்டு சட்டென்று நாம் ஏமாந்து விடுவோம். அந்த ராமாயண காலத்து சரித்திரம் இப்போது எப்படி ஒத்து போகிறதுன்னு சொல்லுகிறேன். சீதை மாயமான் பொன்மானை வேண்டினாள். இதே போல் பொன்மானெல்லாம் உலகத்தில் இருக்காது அண்ணா, நீங்கள் போக வேண்டாம்னு லக்ஷ்மணன் தடுத்தார். ராமனுக்கு தெரியும், இருந்தாலும் அதன் பின்னே சென்றார். வெகு தூரம் ஓடிற்று. சரி, இது போக்கு காட்டுகிறது என்று ஒரு அம்பெய்தார். அந்த சமயத்தில் மாரீசன் குரலை மாற்றிக்கொண்டு ராமனுடைய குரலில் ஹா சீதே ஹா லக்ஷ்மணா என்று கூப்பிட்டுக் கொண்டே உயிரை விட்டது. ராமனுடைய குரலில் வரவே சீதை பயந்து விட்டாள். ஓ, ராமனுக்குத்தான் ஏதோ ஆபத்து போல் இருக்கிறது, லக்ஷ்மணனையும் நம்மையும் கூப்பிடுகிறார் என்று நினைத்து பயந்தாள். தனக்கு வேண்டியவருடைய குரல் வருகிறது, ஆபத்து குரல் வருகிறது, ஆகவேதான் நம்பி பயந்தாள். மாரீசன் மாரீசன் குரலில் கத்தி இருந்தால் யாரும் ஏமாற மாட்டார்கள். ஏமாற்றுவதற்காக, பயப்படுத்துவதற்காக அவன் குரலை மாற்றிக்கொண்டான். இது புரிகிறதா? இதே போல இன்று இதை போல வலைத்தளங்களில் எல்லாம் சனாதன தர்மம், ஹிந்து மதம், நல்ல ஆஸ்திகர்கள் இந்த பெயரிலேயே பெயர் வைத்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்கள் வேறு யாரோ.
சரி, வேறு யாரோ என்றால் இந்த தர்மம் தப்பு, நீங்கள் செய்வது தப்பு, இது இதில் குற்றம் இருக்கிறது என்று கூட அவர்கள் சொல்லலாம். தங்கள் பெயரையே வைத்துக்கொண்டு குற்றம் எல்லாம் சொன்னால் நாம் அதற்கு காது கொடுக்க மாட்டோம். சரி, அவர் நாத்திகர், ஆத்திகத்தை குற்றம் தானே சொல்லுவார், காதில் போட்டுக்கொள்ளாமல் போவோம் என்று விட்டு விடுவோம். அவர் வேற்று மதத்தவர், அப்படி இருக்கும்போது உருவ வழிபாடு தப்பு என்று தானே சொல்லுவார், சொல்லிவிட்டு போகட்டும், நம்ம பெரியவர்கள் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள் என்று காதில் போட்டுக்கொள்ளாமல் போவோம். அதே ஆத்திகரை போலவே பேர், உருவ வழிபாடு உண்டு என்பவர்களைப் போலவே பேர், சனாதன தர்ம இந்துக்களைப் போலவே பேர். அப்படி வைத்துக் கொண்டு உருவ வழிபாடு இந்துயிசத்தில் கிடையாதே, இதெல்லாம் தவறு, ஏன் நெத்தி கட்டுக்கொள்ள வேண்டும், கோயிலில் போய் இப்படித்தான் தொழ வேண்டும் யார் சொன்னார்கள், இந்த மந்திரங்கள் எல்லாம் வேண்டுமா, இதெல்லாம் தேவையில்லை, இது பண்டைய காலத்து கடவுளர்களே இல்லை, நான் சரியான ஹிந்து தான், ஆனால் இதெல்லாம் எனக்கு தோன்றுகிறது என்று எழுதுவார்கள். அப்ப அதை படிக்கும்போது குரல் நமக்கு தெரிந்தவர்களுடைய குரலை போல இருக்கும். அதிலிருந்தே ஆபத்து ஆபத்துன்னு வரும்போது, ஓ, நம்முடைய நம்ம சார்ந்திருக்கிற மதத்தில் இதெல்லாம் இருக்கிறதோ, இதெல்லாம் தவறுதானோ அப்படின்னு நமக்கே ஒரு சந்தேகம் வரும். இந்த சந்தேகம் வர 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 இதற்குள் பிளவு ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் குறிக்கோள். இப்போது ஏன் அந்த ராமாயண கதை சொன்னேன், இத்தோடு எப்படி பொருந்தி போகிறது தெரிகிறதா? அவரவர்கள் அவரவர்கள் குரலில் பேசினால் காதில் போட்டுக்கொள்ள மாட்டோம், அவர் வேலை அதுதான் விட்டு விடுவோம். ஆனால் இதே தர்மத்தை சேர்ந்தவர்களுடைய பெயர் அந்த குரலை வைத்துக் கொண்டு, ஆனா அவர்கள் இதை சேர்ந்தவர்கள் இல்லை, அது ஒரு புனைப்பெயரை வைத்துக் கொண்டு இங்கேயே ரொம்ப ஒழுங்காக உண்மையாக நேர்மையாக கேள்வி கேட்கிறா போலே சொல்லும் போது, ஓ இப்படியும் இருக்குமோ என்று நமக்கே ஒரு சந்தேகம் தட்டும். இதனால் நாம ஒவ்வொருத்தராக பேச ஆரம்பிப்போம், நமக்குள்ளேயே பிளவு ஏற்படும். மெது மெதுவாக இதை சற்று நீர்த்து போக வைப்போம், மதத்தில் இருக்கும் நம்பிக்கையை குறைப்போம், கடவுளிடத்திலேயே நம்பிக்கையை குறைப்போம். இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கும். இது மாரீசன் காலத்திலும் நடந்தது, ராமாயண காலத்திலும். அது ஒரு சிம்பாலிக்காக சொல்லப்பட்டது, அதன்படிக்குத்தான் இப்போதும் நடக்கிறது. நாம் தான் பார்த்து ஜாகிரதையாக இருக்க வேண்டும்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி கே ஐ என் சிஹெச்ஐடி இஎன் பிஏஎன்ஐ என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.